அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் நடத்தும் பத்து நாள் பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா செட்டிநாடு பாரம்பரிய உணவுக்கு அடையாளமாக விளங்கும் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் தனது அறுபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனது வாடிக்கையாளர்களுக்கு பத்து நாள் சிறப்பு உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது இந்த உணவு திருவிழாவில் செட்டிநாட்டு உணவின் செழிப்பையும் நம் முன்னோர்களின் பாரம்பரிய சுவையையும் இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் முயற்சியே இந்த செட்டிநாட்டு பாரம்பரிய உணவு திருவிழா அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் நிறுவனர் அஞ்சப்பர் ஐயா அவர்களின் கைமணமும் செட்டிநாடு சமையல் கலைவாரிசிகளின் பாரம்பரியமும் இந்த விழாவில் பிரதிபலித்துள்ளது பத்து நாட்கள் நடைபெறும் இந்த பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சென்னை முழுவதிலும் உள்ள இருபத்தி மூன்று அஞ்சப்பர் மதிய மற்றும் இரவு இரவுணவுக்காக ஐரமின் குழம்பு காத்தான் கறி புரட்டல் வெடக்கோழி துடை வருவல் ஐயா ஸ்பெஷல் கலக்கி காசி பரோட்டா சிகப்பு கருப்பு கவுனி அரிசி புளிமண்டி மாஸ் நெய் கத்தரிக்காய் வெள்ளை பணியாரம் ரோஜாப்பு துவையல் மற்றும் பல பாரம்பரிய உணவுகள் சிறப்பு உணவுகளாக தனது வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக வழங்க சிறப்பு ஏற்பாடு செய்துள்ளது பத்து நாட்கள் அஞ்சப்பர் செட்டிநாடு பாரம்பரிய உணவு திருவிழாவின் முதல் நாள் துவக்கம் சென்னை போரூரில் உள்ள அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் கோலாகலமாக துவங்கியது இவ்விழாவின் துவக்கத்தில் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் உரிமையாளர்கள் கந்தசாமி இந்திரா கந்தசாமி மருதுபாண்டியன் சங்கீதா மருதுபாண்டியன் அனு மற்றும் சமையல் வல்லுநர்கள் மால்குடி சுவிதா பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் பஞ்சப்பிரங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ணது எங்க அப்பா ஸ்டார்ட் பண்ண நிறுவனம் அது இப்போ நாங்க பசங்க மூணு பேரும் இப்போ இத ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் எனக்கு பெரிய மிஸ்டர் ரங்கசாமி இருக்காரு கந்தசாமி தம்பி மருந்து பாண்டியன் மூணு பேரும் சேர்ந்தா இந்த நிர்வாகத்தை இவ்வளவு தூரத்துக்கு ஸ்பெட்டப் பண்ணி இந்தியா லெவல்லையும் உலக லெவல்லையும் இதை ஆரம்பிச்சு ஆட்சியா இருக்கிறோம் பண்ணிட்டு இருக்காது இந்த உணவு திருவிழா வந்து இந்த அறுபது வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த பத்து நாளைக்கு புது மெனுவை நம்ம என்கர் பண்ணி எல்லா எங்களோட கஸ்டமர்களுக்கும் இந்த செக் கொஞ்சம் டிஃப்ரெண்டான முறையில ரீச் பண்ணதுக்கோசரம் இந்த பத்து நாளைக்கு இந்த திருவிழா தான் நாங்க ரன் பண்றோம் எல்லா விதமான கஸ்டமர்ஸுமே இதுக்கு முன்னாள் நம்ம வந்திருக்காங்க இப்போ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனுவும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமா சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதாயம் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் எங்க செப்ஸும் வந்திருக்காங்க மிஸ்டர் முருகன் அண்ட் மார்குடி கவிதா மண்டலம் வந்திருக்காங்க இதுல என் ஒய்ஃப் மிஸ்டர் மிஸ் இந்திரா கந்தசாமி இதுல வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்றாங்க பிரதமர் வைஃப் மிஸ்டர் சங்கீதா

ஆறு டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் உங்களுக்கு நம்மகிட்ட இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு வந்து நோ ரெகுலர் வேணும் ஒன்லி திஸ் ஃபெஸ்டிவல் வேணும் ஸோ இந்த அறுபது வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க உங்களோட வந்து ஷேர் பண்றோம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு அண்ட் ஸோ ஐ மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் அது எங்களோட கம்ப்ளீட் வந்து இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட ஐயாவோட ஐ மீன் திரு அஞ்சபர் அவங்களோட அந்த கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த பத்து நாள் நம்ம வந்து உங்களுக்கு நாங்க வந்து கொடுக்க போறோம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம் அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செடிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து அந்த குளோபல் வந்து லெவல்ல உடனும் அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ் நம்மளோட அப்போ நம்மளோட டைம் லெஸ்னஸ் இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறதுதான் எங்களோட வந்து மிஷன் வந்து மிஷனா இருக்குது அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு ஸ்டோல் யூனோ யூனோ வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும் இல்ல வால் மிளகு ஆகட்டும் நம்மளோட எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும் இது எல்லாமே அவங்க பியூட்டிஃபுல்லா இந்த அறுபது வருஷம் கியூரேட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேருமே மூணு பேருமே சோ அத நாங்க அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷனா இப்ப நானும் அணுவும் இருக்கோம் சோ அத நாங்க எப்படி அடுத்தடுத்த லெவல்ல நாங்க அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போனோங்கிறது தான் எங்களோட மெயின் அந்த மெயின் மோட்டோவா இருக்கு இந்த உணவு ஒரு என்னோட தாத்தா என்னோட பாட்டி வந்துட்டு இந்த ஜென் எங்களுக்கு வந்துட்டு ஆஹ் எங்களுக்கு வந்து ஊட்டி வளர்த்து ஊட்டிக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க இப்படிதான் வந்து சாப்பாடு இருக்கும் இப்படி இந்த இந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிடலாம் இப்படி ஹெல்த்தியா வளரலாம் அப்படின்னு நம்ம ஓடி ஆடி அந்த அந்த காலத்துல வந்து எங்க வளர்த்து ஊட்டிக்கு வந்திருக்காங்க பட் இப்போ இந்த இப்போ உள்ள அந்த ஜென்ரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு

நம்மளோட அறுபது வருஷம் என்னோட இன்லா வந்து அவரோட ரெசிபிஸ் எல்லாம் வந்து டிஃபரெண்டா அந்த காலத்துல வந்து எப்படி சத்தா எப்படி பசங்களை வந்து ஊக்கமா வளர்த்தாங்களோ அந்த மாதிரி ரெசிபிஸ் தான் நாங்க வந்து இப்ப இந்த அறுபது வருஷம் பாரம்பரியத்தை கொண்டாடுற விதமா நாங்க வந்து இந்த திருவிழாவை நடத்துறோம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் முதல்ல இப்ப உள்ள கடைகள்லாம் ரெஸ்டாரண்ட் எல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மெனு கொடுத்தாலும் நம்மளோட பாரம்பரிய உணவை யாரும் மறக்க கூடாதுங்கறதுக்காண்டி பசங்களா இருக்கட்டும் எல்லாருக்கும் இந்த மாதிரி குழம்புனா சில பேருக்கு தெரியாது மேலும் போட்டிருக்கோம் இந்த பத்து நாளும் பத்து டிஃப்ரெண்ட் வகையான சாப்பாடு வந்து நாங்க வந்து கொடுக்குறோம் நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்திலயே நல்லா ஒர்க் அவுட் சொல்லலாம் அதாவது சோம்பு மிளகு தனியா அதெல்லாம் இருந்துதான் நம்ம வந்து காப்பாற்றி வச்சதுன்னு சொல்லுங்க அந்த பாரம்பரிய உணவு உணவுகளா அந்த உணவு வந்து நம்ம கூடாது இந்த தலைமுறைக்கு வந்து நம்மளுக்கு தெரிய வைக்கணுங்கிறக்காண்டிதான் இந்த பத்து நாள் நாங்க இந்த விழாவை வந்து நடத்துறோம் எல்லா எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எல்லாரையும் எங்களை ஆதரிச்சு இந்த உணவை வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த உணவு திருவிழா அதுல முக்கியமா மான்குடி கவிதா மேடம் பழனி முருகன் சார் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அவங்களுக்கு தான் நாங்க ரொம்ப நன்றி பட்டிருக்கோம் கடமைப்பட்டிருக்கோம் என்னோட ஃபாதர் இல்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமா நாங்க வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலாம்னு பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப ஆசை ஆசைப்படுறோம் அதனாலதான் இந்த உணவு திருவிழாவை பத்து நாள் அஞ்சபர்ல நடக்குது எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சபரோட ரெசிபி அறுபது ஆண்டு கா எப்படி அந்த டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனாலதான் இந்த நூறு பிரான்ச்சோட அவங்க மூணு பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாத்தி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த நூறு பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சு பேருந்து நான் உங்களை உங்கள் மூலியமா நான் வந்து கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் பால்குடி கவிதா பழனி முருகன் நாங்க எந்த விதத்துல எங்களுடைய கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரியமா பாரம்பரிய சார்ந்து வந்ததுனேஜ்மெண்ட்ல ஆகி அஞ்ச ஐயா வந்து ஏற்க சுரக்கா கணிக்கு உதவாது மாதிரி பாடத்தின் அடிப்படையில அவங்க எல்லாருமே இந்த அறுபது ஆண்டு காலம் பயணித்து வச்சிருப்பாங்க இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு நாங்க ஒரு ப்ரொபெஷனலா இங்க இருக்கும் போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிமேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறு அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தாறு அவுட்லெட் இருக்கு சோ இப்ப இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸ் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணனும் அப்படின்னா எங்களை போல சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுத்துறதுனால நாங்க இவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம் ரீசெண்டா வந்துட்டு அமெரிக்காவில போயிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணிட்டு வந்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்னையில அடுத்த டைம்ல இருபத்தி மூணு இடத்துலயுமே சைமன் டெலியஸா செட்டிநாடு உணவு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலிருந்து அது போயிட்டும் இருக்கு எங்க போனாலுமே ஒரே விதமான சுவையை நீங்க அனுபவிக்கலாம் சுவையை உணரலாம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது சென்ட்ரேஸ்ட் கிச்சன்ல உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிராஞ்சுக்கு போய் அந்தந்த பிரான் உங்களுக்கு வந்து அது பரிமாறப்படுது அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிராஞ்சுக்கு போய் நீங்க சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியா இருக்கும் நம்ம வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளாகட்டும் நம்மளோட ஆயுள் காலம் நூத்தி இருபத்தி ரெண்டு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க நூறு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க அப்டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ள வாழ்ந்தவங்க உடல் உபாதைகள் வருது அதுக்கு காரணம் நம்மளுடைய தான் உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது நம்மளுடைய ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து நம்ம மஞ்சள் யூஸ் பண்றோம் மிளகு யூஸ் பண்றோம் கீரக யூஸ் பண்றோம் வால் மிளகு யூஸ் பண்றோம் கண்ட யூஸ் பண்றோம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சலபெட்டியில இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி கிச்சன் பார்மசி அது அஞ்சலபெட்டியில கிச்சன் பார்மசி அதுல இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்தோம் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் மரகடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போ இந்த உணவு திருவிழா மூலயமா இந்த மெனுவனார் இன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவுடைய அந்த பாரம்பரிய அறுபத்தாண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நாங்க எல்லாரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு ஐட்டமுமே பாத்தீங்கன்னா இதை ரொம்ப நுணுக்கமா பாரம்பரியம் மாறாம அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த டெஸ்ட் இல்லை இதை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சு வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் டிஸ்ப்ளே பண்றோம் எல்லாமே அலக்காடு பேசிஸ் தான் இது வந்து பாத்தீங்கன்னா லஞ்சு டின்னரு ஆர்டர் டு மேக் தான் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவு வந்துட்டு நீங்க அலக்காடு பேசிஸ் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க சாப்பிடலாம் மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் ஆன விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு வட கோழி இருக்குது இறைச்சி எண்ணெய் சுத்தா இருக்குது நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது காதா முட்டை மசாலா இருக்கு காதா முட்டை தொப்பு இருக்கு இந்த மாதிரி நிறைய வந்து மெனுஸ்ல ஒரு நல்ல பெரிய ஸ்பிரெட்டே தட் உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணும்னா மட்டன் கோலா சாப்பிடலாம் பருப்பு ரோட்டை குழம்பு சாப்பிடணும்னா பருப்புரோட்டா சாப்பிடலாம் புளிமண்டி ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிடலாம் என்ன ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பா நீங்க வந்து இதுல சாப்பிடலாம் சாப்பிடும் போது மீல் நீங்க சொல்லிட்டு போவீங்க எங்க அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்கு எங்க ஆயா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு அந்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஒரு ட்ரெயில் மூணு நாள் போச்சு எங்களுக்கு சாப்பிட்டு போனவங்க எல்லாருமே எங்க வீட்டுல செஞ்ச மாதிரி இருந்தது எங்க பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க அதுதான் எங்களுடைய பலம் அதுதான் அஞ்சப்பாளையா உடைய பலம் அடு அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடந்துட்டு போறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரியம் மாறாம பண்றது இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிட்டு இருக்காங்க பொறுமையா பண்ணாலும் பெருமையா பண்ணணுன்றதுக்காக தான் அறுபது ஆண்டு கால கழிச்சு இந்த புத்தேஸ்டர் பண்றாங்க அட் அ டைம்ல டைமண்ட் ஏரியஸா இருபத்தி ஆறு அவுட்லெட் பண்றாங்க இந்த உலக அளவில் அட் டைம்ல உலக ஃபுல்லா இருக்கிற நூத்தி ஐம்பத்தி ஆறு அவுட்லெட்லயும் பண்றதுக்கு திட்டம் இருக்கு எதிர்காலத்துல அதை பத்தி ஷெப் சொல்லுவாங்க நான் ஷெப் பள்ளிபுரன் அதாவது உள்ளு உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும் அதுக்கு பிரசித்தி பெற்றதுதான் அஞ்சப்பாங்க அதாவது இந்த செட்டி உணவு வந்து உலக அளவுல கொண்டு போனது ஒரு பெரும் பங்கு இருக்கு அதோட ஒரு தான் வந்து நம்ம வந்து அமெரிக்கால ஒரு ஃபுட் ஸ்பெஷல் பண்ணோம் நல்ல ரெஸ்பான்ஸ் அதுவும் சொல்ல போனா அங்க இருக்கிற நம்ம இந்திய மக்கள் கண்டிப்பா தண்ணி கூட வந்துடுச்சு அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் மேடம் சொன்ன மாதிரி என்னோட அம்மா சாப்பாடு என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதோட தான் வந்து நம்ம இப்ப இருபத்தி மூணு அக்கா ஒரே டயத்துல ஒரே மாதிரியான உணவு இந்த உணவு கூட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு அதாவது நம்ம நம்ம நாஸ்டாலஜிக்கா அந்த காலத்துல எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிப்பியும் அந்த மாதிரி குரியேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லா நஞ்ச பறையா அப்படியே அழகா அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம் ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம நிறைய படிப்பு சொல்லி தரோம் நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம் நல்ல உணவுங்கிறது கம்மி பண்ணாலும் வந்து மிஸ் ஆகுது அதுக்கு நம்ம தென்னிந்திய உணவு தான் வந்து உலக வந்து ஒரு ஹெல்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லாம் அதை ஒரு முன்னிலைப்படுத்தி தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்கவா ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம் வாங்க நீங்க வந்து நன்றி ஃபர்ஸ்டே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு உணவே மருந்து பட் அந்த மருந்தை வந்து இருந்தா தரணும் நம்ம அதாவது அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் டேஸ்டா கொடுக்கணும் அதுதான் அதுதான் மாடரேட் பண்றது மாடர்ன் இந்தியன் அப்படிங்கிறத இப்போ மாடர்ன் எல்லாமே நடிகர் ஃபுட்டு லைக் இப்போ உங்களுக்கு ஒரு பொங்கலா இருக்கு இத்தனை பொங்கலா இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு அழைச்சினி அது மாதிரி டீச்சர் லெவலுக்கு ஒவ்வொரு மெனுவும் வந்து அப்படி குளிர் பண்ணிருக்கோம் பர்டிகுலராக இந்த ஃபுட் பெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திரைந்து ஷேட் ட்ரைன் அதாவது சூரிய வெளியில நல்லா நல்லா உங்களுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி தென் அதை அரைச்சு அரைச்ச மசாலா தென் ஷேடோ நம்ம அந்த நிழல்ல நெல்ல வச்ச மசாலா தென் அப்புறம் ரோஸ்ட்டடு அப்புறம் கொஞ்சம் ஆயில் ரோஸ்டடு அது மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஹேண்ட் ஃபோக்ட் மசாலா தான் வந்து நம்ம யூஸ் பண்றோம் இது எல்லாமே நீங்க ஃபீல் பண்ணோம் அப்புடின்னா நேரில் வாங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும் ஒரு நல்ல ஹெல்தியான டேஸ்டியான ஃபுட்டு கண்டிப்பா கிடைக்கும் கண்டிப்பாக வாங்க நன்றி நன்றி நம்ம ஃபுட்டோட ஃபுட்டு கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது வந்து எல்லாமே டீஃபுண்ட் தான் ஆகிட்டோம் நம்ம ரெகுலராக நீங்கள் அஜிபாகிறது சாப்பிட்றது ಇರೀಪ್ರಿ ಎಲ್ಲ ಅಶೋಕ ಆಲ್ವಾ ಎಲ್ಲಾ அதாவது அதாவது உணவ உணவு சாப்பிடுறதுக்கு நிறைய ரெஸ்டோரெண்ட் இருக்கு பட் உள்ளூர் உணவனா நம்ம செட்டிநாடு உணவு சாப்பிடுறதுக்கு நம்ம அஞ்சபரப்பட்டு தான் இருக்கு அதுல வந்து நம்ம ரெகுலர் மீன் இல்லாம நாஸ்டாலஜிக்கா செட்டிநாட்டிலேயே பல ரெசிபீஸ் இருக்கு அதை வந்து நல்லா க்ரியேட் பண்ணி நம்ம ரெகுலர் மூணு இல்லாம அதை வந்து கரெக்டாக கூஸ் பண்ணி அதுக்கான மசாலா அதுக்கான ரெசிபி எல்லாம் ஸ்டாண்டரேஷன் பண்ணி தான் நம்ம இந்த உணவு பொருளால் தான் கொடுக்கணும் அது இல்லாம அஞ்சாய் பண்ணுறதையும் சாப்பிடாத பெரிசீஸே நீங்க எல்லா ஊர்லையும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல யாரோட இந்த அளவு வளர்ந்துருக்கான்னு எனக்கு தெரியாது நம்மளோட பிரான்சஸ் தான் ஒரு சுவிட்சர்லாந்தா இருக்கட்டும் நெதர்லாந்தா இருக்கட்டும் இல்ல சிங்கப்பூர் மலேசியா எல்லா ஊர்லயும் நம்ம வந்து கொடிகட்டி பறக்கிறோம்னா இந்த டேஸ்ட்டை வந்து நாங்க பாரம்பரியமா அப்படியே கொண்டு போறதுனாலதான் தனியா தெரியணும் ஆ பஸ் இருக்கு